பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸ்தான் பாபா கி சலாம். சும்மா ஒரு ரெண்டு சொட்டு. தோல் இல்லை. Hello friends, welcome back to K M B kitchen. நம்ம இந்த நம்ம வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. இது வந்து பொட்டேட்டோங்க. ஃபுல் ஒரு பொட்டேட்டோ, ஒரு ஃபுல்லாக ஒரு பொட்டேட்டோங்க. ஒரு சைஸ், இவ்வளோ சைஸு சின்ன பொட்டேட்டோ, இவ்வளோ சைஸில் பொட்டேட்டோ எடுத்து ஒரு பொட்டேட்டோ தோலெல்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்து ஒரு நிமிஷம் வந்து இதுமே இதில் வந்து கடாயில் வச்சு கொஞ்சம் ஹீட்டான பிறகு ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி குக் பண்ணிக்கிறேங்க. முதல்ல இந்த மாதிரி பண்ணிக்கணும். நல்லா குக் ஆகட்டுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து இப்படி பார்க்கலாம்.
கொஞ்சம் சால்ட்டுங்க, இதுக்கு தேவையான சால்ட்டு. நம்ம வந்து பொட்டேட்டோ வந்து தோல் எடுத்துட்டு ஒரே ஒரு ரெண்டு செகண்டு மூணு செகண்டு அப்படியே இதில் வந்து கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றாமல் வ வதக்கணும் இல்லைங்க, அதனால தான் இப்படி இருக்குது கடாயில். அப்புறமா தான் ஒரு த்ரீ செகண்ட்ஸ் வந்து குக் ஹீட்டான பிறகு தான் எண்ணெய் ஊற்றணும். இப்போ ஒட்டிக்காது. அந்த மாதிரி பண்ணால் சீக்கிரமாக குக் ஆகும் பொட்டேட்டோ. அதனால தான் தோல் எடுத்துகிட்டு உருவம் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் கொஞ்சம் நேரம் சூடு பண்ணேன், அப்புறமா தான் எண்ணெய் ஊற்றினேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்கு தேவையான ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கோங்க. அதிகமாக போடாதுங்க, நம்ம வெங்காயம் போடும்போது போடலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு கூட நம்ம வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸை கொடுக்கலாம். வெயிட் பண்ணலாம். இதோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எவ்வளோ அளவு குக் ஆயிடுச்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ரெண்டாயிடுச்சு. இது நல்லா குக் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கறிவேப்பிலை, சின்னதாக ஒரு தக்காளி, மூணு வந்து பச்சை மிளகா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு மல்லி கூட போட்டுக்கலாம். என்கிட்ட மல்லி இல்லை, ஸோ நான் வந்து கறிவேப்பிலை தான் போடுறேன். ஓகேங்களா? கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுன்னு இருக்கிறேன். இது வந்து எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பச்சை மிளகா போட்டோம் இல்லையா, ஒரு பாதி ஸ்பூன் வந்து காரம் போடலாம். நல்லா இருக்கும் காரம் போட்டால், அதனால தான். இது வந்து நல்லா இதோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான சால்ட்டு எவ்வளோ வந்து ஒரு பிஞ்சு போட்டுன்னு இருக்கோம். அதனால தான் சால்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. எக்கில் கூட சால்ட் இருக்கும் எக்கில், அதனால தான் சால்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் கம்மி தான் போட்டுக்கணும். நான் வந்து கரெக்டாக போட்டுன்னு இருக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச்.
சீரகம் இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸு மெயின் இன்க்ரீடியன்ஸ். இந்த சீரகம் போட்டால் நீச்ச ஸ்மெல் வராது. சில பேருக்கு வந்து எக்கை வந்து பிடிக்காது இல்லைங்க ஆம்லேட்டு. எங்கள் வீட்டில் எக்கு ஆம்லேட்டு பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணால் சீரக சீரகத்தூள் எல்லாம் போட்டு நம்ம பண்ணால் வந்து நீச்ச ஸ்மெல் வராமல் நல்லா சாப்பிடுவாங்க எங்கள் பசங்க. ஸோ அதனால் நீங்கள் கூட ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். சீரகம், கொஞ்சமாக பெப்பர், ஒரு பிஞ்ச் பெப்பர். இது ஸ்கிப்டு பண்ணால் கூட பரவாயில்ல, ஒரு பிஞ்ச் பெப்பர் போட்டால் ஜீரண சக்தி நல்லாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் ஒரு பிஞ்ச் பெப்பர். இது வந்து வீடியோ கூட வைக்கணும், சரிங்களா? இது வந்து நல்லா வந்து கலவை வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கலவை வைக்கிறது வேலை நல்லா வந்து பிசைஞ்சுனா நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து தக்காளி போட்டுன்னு இருக்கிறோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து நசுக்கிடும். ஸோ அதனால் நான் வந்து கையில் பிசைஞ்சிட்டேன். அது நீங்கள் வந்து வெங்காயம் அதெல்லாம் போ தக்காளி போடாமல் கையில் பிசைஞ்சுனா சூப்பராக டேஸ்ட் இருக்கும். தக்காளி போடும்போது நம்ம பிசைஞ்சுனா தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலவை வச்சுக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது அந்த தக்காளி நமக்கு தெரியும் தெரியும் வாயில் நல்லா குக் ஆகும். தக்காளி வந்து ரொம்ப இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. அந்த முட்டை சாப்பிடாத பசங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்க சின்ன பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நம்ம வந்து கலை வச்சுட்டு எக் போட்டு நல்லா கலை வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறமா அந்த ஆம்லேட் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரஹ்மான் ரஹீம். பாபா.
இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒர்க்கு உமன்ஸ் அண்டு ஒர்க்கு பண்ணுவாங்க இல்லையா, பேச்சுலர்ஸ், அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு முட்டையில் மூணு ம மூணு முட்டையில் பண்ணிவிட்டு சாப்பிட்டு ஒரு காப்பியோ ஒரு டீயோ இல்லைன்னா பாலோ சாப்பிட்டு கூட அப்படியே வேலைக்கு போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருக்கும். காலையில் வந்து டிஃபன் நல்லா இருக்கும். இவ்வளோ இருந்தாலும் சாப்பிடலாம், நம்ம இஷ்டம்தான். ஈவினிங்கு ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுத்தா கூட நல்லா இருக்கும். நல்லா கலக்கி வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் நல்லா கலக்கி வைக்கணும். ஏன்னா அந்த சால்ட்டெல்லாம் இந்த முட்டைக்கு பிடிக்கணும். இதில் மல்லி வந்து மெலிசாக கட் பண்ணி போட்டால் கூட நல்லா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பாக்ஸில் வாங்க பேசிக்கலாம். நான் வந்து எங்கள் சொந்த ஊருக்கு வந்து இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆம்லேட் போட்டுடலாம்.
இதில் வந்து ஒரு சின்ன சைஸாக பொட்டேட்டோ வந்து நம்ம வந்து அப்படியே போட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கட் பண்ணி குக் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக குக் ஆயிடுச்சா? இந்த கடாயிலேயே நம்ம பண்ணலாம். காட்டுமா, நல்லா காட்டு. அப்படியே ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தனியாக தனியாக கூட நீங்கள் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட பண்ணலாம். தனித்தனியாக ஒரு கரண்டி இது எடுத்து தனித்தனியாக கூட பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே வாட்டி போடுறேன். நம்ம.
ஆயிலே இல்லை பாருங்கள். ஆயில் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஆயிலே இல்லை பாருங்கள். பொடி பொடியாக வந்து இருக்கு பாருங்கள். சாப்பிடும்போது அந்த தக்காளி பொட்டேட்டோ பொட்டேட்டோ அந்த தக்காளி நம்ம சாப்பிடும்போது வாயில் வரும். டேஸ்ட்டாக இருக்குங்க. பொடி பொடியாக இருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட நம்ம வந்து ஆம்லேட் மாதிரி பண்ணலாம். நீச்சல் ஸ்மெல்லே வரலைங்க. உங்கள் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். KMB கிச்சன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.